Hi friends, Pandian Stores serial next ப்ரொமோவில் நம்ம பாண்டியன் என் பையன் யாரையும் கடத்தலைன்னு ப்ரூவ் பண்ணுறேன்னு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சவால் விட்டுட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம கதிரை மாட்ட வைக்கிறதுக்காக கண்ணன் பண்ண வேலை தான் இது எல்லாமே. ஆனால் இதை ராஜியுமே வந்து கெஸ் பண்ணலை, கதிருமே கெஸ் பண்ணலை. ஆக்சுவலாக அந்த பொண்ணு வந்து இவங்க கூட போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த பசங்க விடமாட்டாங்கன்னு சொல்லி கதிர் வந்து அவங்க கிட்டேருந்து காப்பாற்றி வீட்டு முன்னாடி போய் இறக்கி விட்டுட்டு தான் கிளம்புறாரு. ஆனால் திரும்பவும் அந்த பசங்க வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்குது அந்த பொண்ணு. எல்லாமே போலீஸ் செட்டப். அந்த அப்பா, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அந்த ஆள், ஈவன் கடத்தின பசங்கன்னு எல்லாருமே. அந்த பொண்ணு வந்து சேஃபாக தான் இருக்காங்க. பட் அந்த பொண்ணு காணாமல் போயிட்டான்னு சொல்லி கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவன் வந்து ஜெயிலுக்கு போகணுன்றது தான் வந்து கண்ணனோட பிளானு. இது எல்லாமே சதின்னு தெரியாமல் நம்ம ராஜி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஃபோட்டோ பார்த்த அப்புறம் தான் அவங்க ஃப்ரெண்டு, அதாவது அவங்க கிளாஸில் படிக்கிற பொண்ணுன்னு தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பாண்டியனை கூட்டிகிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, என்னென்ன நடந்திருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணு மூலமாகவே எல்லா உண்மைகளையும் சொல்ல வச்சுருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் கதிர் வந்து கூட கொஞ்ச நேரம் இருந்ததுலேயே நல்ல பையன்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால அவரை சேவ் பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த பசங்க வந்து ஒத்துக்காததுனால தான் இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்ட்டு அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்ததுனால கதிரை வெளியே விட்டுடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் கண்ணன் தான் அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம ராஜி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.